ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Trichy Mathumahi lifestyle சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்னோடய நேமு சத்யபாமா. நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல, அதனால் மன்னிச்சிருங்க. இப்போ இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, வெயிட் லாஸ் பற்றி ஒரு ஜூஸ் பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நெல்லிக்காய் ஜூஸ் தாங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸை சாப்பிட்டோன்னா எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் சரி, எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணாலும் ஒரு ஒன் மந்த்து தொடர்ந்து வந்து இதை ஒரு மாதத்துக்கு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட ரிசல்ட் வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் வந்து முன்னாடிலாம் வந்து எழுபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்தேன். இப்போ என்னோடய வெயிட் வந்து அறுபத்தி ரெண்டு கிலோ நெருங்கிட்டேன். ஏன்னா நான் இடையில வந்து நியூட்ரிஷன் எடுத்துக்கிட்டேங்க. நம்ம எல்லாராலையும் வந்து நியூட்ரிஷனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பணம் காசு போட்டுலாம் வெயிட்டை வந்து கம்மி பண்ண முடியாது இல்லையா? நம்ம கிச்சனில் என்ன இருக்கோ, நம்ம பக்கத்தில் என்ன இருக்கோ, நமக்கு எளிமையாக என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம வெயிட் லாஸ் பண்ணலான்ட்டு தான் நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் ஒரு நாலு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். அதை நான் உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த நெல்லிக்காய் பற்றி என்ன யூஸ்ன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாக்குக்கு போகும்போது மட்டும்தான் அது கொஞ்சம் நமக்கு வந்து கசப்பு சுவையாக தெரியும். ஆனால் உள்ளே போச்சு அப்படின்னா அதோட அதோட பயன்னு மருத்துவ பயன் மாதிரியே சொல்லலாம். ரொம்ப வந்து இனிப்பாக இருக்கும். ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு ஒரு நல்ல தெம்பு கொடுக்கும். உடம்புக்கு நல்ல எ நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நெல்லிக்காயில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. தீமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதய தொடர்பான பிரச்சனைகள் இருக்கவங்க வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்காதீங்க. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு குடிங்க. அதே மாதிரி டெய்லி வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கக்கூடாதுங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை இல்லாட்டி ஒரு மூணு முறை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்க, அப்படி தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தலை சுத்தல், மயக்கம் இதெல்லாம் வரும். அந்த மாதிரி வந்தால் நீங்களே புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு வந்து அந்த ஜூஸ் வந்து டெய்லி குடிக்கிறது சேரலை அப்படின்ட்டு. சரிங்களா? பாருங்கள், அலசிட்டு நெல்லிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி மூணையும் வந்து கட் பண்ணி கிளியராக ஜாரில் போட்டு வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் லைட்டாக கல்லுப்பு, ஏன்னா கொஞ்சம் கசப்பு தெரியலைங்களா, அதனால் கல்லுப்பு போட்டுட்டோம். இப்போ வந்து இதை நம்ம வந்து மிக்சியில் அடித்து வடிகட்டி குடிக்கிறதாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து இது வந்து மேக்ஸிமம் எப்போ குடிக்கணும்னு கேட்டிங்கன்னா, எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல பலனை கொடுக்கும். இதை குடிச்சிட்டு நம்ம வந்து டயட் இருக்கணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்லாம். நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் அளவாக சாப்பிடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க அரைச்சி வடிகட்டிட்டேன். நெல்லிக்காய் ஜூஸு ரெடி. எனக்கு வந்து நான் வந்து உப்பு கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா தேன் கூட கலந்துக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.